அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கூட்டுறு சித்திகள் கோடி பல்கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும் பெரும் பொருளே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அறுபத்தி நாற்பத்தி ஏழு கோடி சித்திகளுக்கு மேலும் அடையக்கூடிய சித்திகள் கோடி கணக்காக பல கோடி கணக்காக செயல்பாட்டில் விளங்கும் அரிய பெரிய பொருளே என்று இந்த அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தரக்கூடிய உரை விளக்கம். கூட்டுறவு சித்திகள் கோடி பல் கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும் பெரும் பொருளே என்ற அகவல் வரி தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி பதினாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். உலகில் இயல்பாக திருவருளின் பெரும் செயலாக நடைபெறுகின்றனவை அனைத்தும் ஆடுற சித்திகள் அறுபத்தி நான்கு ஏழு கோடி எனப்பட்டது. அவ்நிலையுற்ற சன்மார்க்கத்திற்கு அச்சித்திகள் எல்லாம் தன்னை போல் விளங்கும். அவ்வளவும் இயற்கை அனுபவ சித்தி நிலை. அவற்றுக்கு மேலே சேர்க்கப்படுகிற சித்திகளை பல பல கோடியாம். அருட்பரம்பொருள் இயற் சித்தி செயலுக்கு மேல் கோடி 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 கோடியாக சித்து புரி கூட்டி வைக்கக்கூடிய தாம் சுத்த சன்மார்க்க அருள்ஞான சித்தாக்கு என்று சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். கூட்டுறவு கூட்டுரு சித்திகள் கோடி பல் கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும் பெரும் பர பெரும் பொருளே என்று இந்த அகவல் வரிக்கு வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. உண்மையாக இயற்கையும் இயற்கை அனுபவங்களையும் எவன் ஒருவன் உணர்ந்து சித்தி நிலை பெறுகிறானோ அவனுக்கு பல கோடி அண்டங்களெல்லாம் கடந்து உண்மையான அந்த மெய்ப்பொருள் விளக்கத்தை, மெய்ஞான விளக்கத்தை ஒரு மனிதன் பெறுவான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இந்த பாடலை நம்ம மனதில் பதிய வைத்து கொண்டு இறைநிலையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தில், எல்லாம் வல்லான் தலையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.